அன்பார்ந்த தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். நீண்ட காலம் நம் சந்திப்பிலே இடையூறு ஏற்பட்டுவிட்டது. உடல்நலம் காரணமாக இவ்வாறு இடையூறு ஏற்பட்டுவிட்டது. அதுக்கு வருந்துகிறேன். நாம் மீண்டும் கதைகளை நம்முடைய எண்ணத்தை செலுத்துவோமாக. முதலாவதாக குழந்தையும் தெய்வமும். நான் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது எங்கள் வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி என்னை தவறவிட்டு விட்டதனாலே கீழே இருந்த கல்லிலே என் கால் அடிபட்டு நன்றாக வீங்கிவிட்டது. அதை பார்த்து கொண்டிருந்த என்னுடைய குடும்பத்தினர் உடனடியாக ஒரு வண்டி ஏற்பாடு செய்து பக்கத்து நகரத்திலே சென்று அங்கிருக்கிற தனியார் மருத்துவமனையிலே பார்த்து இது ஏதோ வேறு விதமாக இருக்கிறது என்று எண்ணி அங்கே தவறுதலாக ஒரு அறுவை சிகிச்சை செய்து விட்டார்கள். அதற்கு பின்னால் என்னாலே சிறு குழந்தையாக இருந்த பொழுதும் மக்கள் தூக்கி நின்று இது பண்ணுற பொழுதும் என்னாலே நடக்க இயலவில்லை. ஊரில் இருக்கிற அத்தனை குடும்பங்களும் ஒவ்வொருவராக வந்து பார்த்துவிட்டு, வெறும் அடிபட்டதற்கு இதற்காக அறுவை சிகிச்சை செய்திருக்கிறீர்கள், சாதாரண இரண்டு நாள் எண்ணெய் போட்டு அந்த இடத்துல லேசாக நாம் நீவி இருந்தால் அது நன்றாக போயிருக்குமே, இது மாதிரி தவறு செய்து விட்டீர்களே, குழந்தை அதுக்கு ஏதாவது ஊனம் ஏற்பட்டால் என்ன செய்வது என்றெல்லாம் அவர்கள் வருந்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே பெரியவர்களுடன் கூட வந்த ஒரு சிறுமியானவள், என்னுடைய வயதுதான் இருக்கும், அவளும் தினமும் காலையிலும் மாலையிலும் வந்து பார்த்து உன்னால் நடக்க முடியாதா என்று கேட்டார்கள். என்னாலே நடக்க முடியவில்லையே, காலை ஊன முடியவில்லையே என்று சொன்னேன். அவளும் கூட இருந்து என் தன்னுடைய உடம்புக்கு என்னுடைய முழுமையாக தன் உடல் மேல் போட்டுக்கொண்டு மெல்ல கழுத்தை பிடித்துக்கொண்டு லேசாக என்னை நடக்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து பார்த்தாள். நான் அதை காலை கீழே வைத்தவுடனே அழுவதை பார்த்துவிட்டு மெல்ல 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 அவள் எனக்கு நம்பிக்கையூட்டி கீழே அவள் என்னை தன்னுடைய முதுகிலே சாய்த்து கொண்டு மெல்ல நடக்க வைத்தாள். அவ்வாறு செல்கின்ற காலத்திலே ஒரு ஆறு மாத காலத்திலே அவள் என்னை சுமந்து கொண்டு மெல்ல மெல்ல எனக்கு நம்பிக்கையூட்டி நடக்க வைத்தாள். நான் அதிலே மெல்ல மெல்ல நானும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கொண்டு வந்தேன். ஒரு வருட காலத்திலே நான் காலை கீழே வைத்து என்ன மூலம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவள் ஏற்படுத்தி கொடுத்தாள். இவ்வாறு அவள் ஏற்படுத்தி கொடுத்தவருக்கு பேர் என்னவென்றே தெரியாது. அவரை எல்லாரும் குழந்தை பிள்ளை என்று தான் அழைப்பார்கள். அவ்வாறு என் மீது அன்பு காட்டிய அந்த சிறுமியிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தேன் நான். ஆனால் காலையிலும் மாலையிலும் என்னை மெல்ல மெல்ல எந்த விதமான ஒரு எனக்கு சிரமம் ஏற்படாமல் என்னை நடக்க வைத்த அந்த இளம் தோழி என்னுடைய குடும்பம் வேறு ஊருக்கு செல்வதாக இருந்த பொழுது மிகவும் மனதிலே சிரமம் ஏற்பட்டது. அவர்கள் வீட்டில் நேராக சென்று அழுது பார்த்தேன். அவர்கள் குடும்ப அந்த குடும்பத்திலே இருந்த இருந்த வியாபாரம் மிகவும் படுத்து விட்டது என்றும் மிகுந்த நஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம் என்றும் எனவே வெளியூர் செல்ல இருப்பதாகவும் கூறினார்கள். அவர் வெளியூர் செல்லும் பொழுது நானும் அந்த இளம் தோழியும் ஏற்பட்ட மன கஷ்டம் அளவிட முடியாது. ஆனாலுமே கூட அந்த குடும்ப சூழ்நிலை கருதி அவர்களும் வெளியூர் சென்று விட்டார்கள். அதற்கு பின்னால் ஏறத்தாழ எழுபது வருடங்களாக நானும் தேடிக்கொண்டிருக்கிறேன். யாரிடமும் பேசிக்கொண்டு நாம் விசாரித்தாலும் எங்கிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அந்த மாதிரி சில இளம் வயதிலே அவள் தன் மேலே போட்டுக்கொண்டு என்னை நடக்க வைத்த அந்த நல்ல எண்ணத்திற்கும் நல்ல செயலுக்கும் இன்றைக்குமே என் மனம் நன்றியை தெரிவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவள் எந்த ஊரில் இருக்கிறாள், எப்படி இருக்கிறாள், அவருடைய குடும்பம் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த செய்த அவள் செய்த அந்த உதவி மட்டும் மனதிலே நின்று கொண்டிருக்கிறது. எனவே அவளை குழந்தையா என்று எல்லோரும் அழைத்தாலும் அவளுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார் என்று கூட தெரியாது. ஆனால் அந்த குழந்தையை நான் தெய்வமாகத்தான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட இளம் சிறுமியாக இருந்த காலத்திலேயே அவள் செய்த உதவி எல்லாருக்குமே நிச்சயம் கிடைத்திருக்கும். அவருடைய உதவிக்கு இன்றைக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் குழந்தையாக இருந்தாலும் தெய்வமாக அவள் எனக்கு இருந்திருக்கிறாள் என்பதை நேரத்தில் நினைத்து நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.